Welcome to Banumathi Guru kitchen. இன்றைய ரெசிபி வந்து ராகி மாவு வச்சு ரொட்டி தான் பண்ண போகிறோம். எல்லாருமே செய்கிற ஒரு ரெசிபி தான் இது. இது தெரியாதவங்க இது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி பண்ண போகிறேன். முருங்கைக்கீரை ஹெல்த்தியானது, அயர்ன் இருக்கிறது. முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம், ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்க, 20. இதை வந்து நல்லா உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ஃபஸ்ட்டு மாவு பிசைறதுக்கு முன்னாடி நம்ம சில பொருளெல்லாம் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இப்போது இது பாருங்கள், இரும்பு பாண்டி, குட்டி இரும்பு பாண்டி எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் கடுகு. இதுக்கு வந்து பொதுவாக எல்லாருமே கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் சேர்க்க மாட்டாங்க. இது வந்து இந்த ரொட்டியில் சேர்த்திங்கன்னா, ராகி ரொட்டியில் சேர்த்தா ரொம்ப சுவையாக நல்லாயிருக்கும் வாய்க்கு வரும்போது. கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் வீட்டில் சாப்பிட முடியாதவங்க யாராவது இருந்தாக்க விட்டுடுங்க. இது ஆப்ஷனல் தான், நம்ம விருப்பம். ஆனால் அது வந்து செய்யும்போது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதில் கடுகு நல்லா சூப்பராக வெடிச்சிருச்சு. அப்படியே கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள் யங்ஸ்டர்ஸை. இது நல்லா செவந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக செவந்துடுச்சு. இப்போது நம்ம இது பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா சின்ன சின்ன சின்னதாக பாருங்கள் கீறி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதில் ரொம்ப குட்டி குட்டியாக பண்ணுங்க, உங்களுக்கு வாய்க்கு வந்தாக்கா தெரியவே கூடாது. இது ரொட்டியில் சேர்க்கறதுனால வாய்க்கு வரும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 20 சின்ன வெங்காயத்தை க்ளீன் பண்ணி தோலை வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப அப்படியே வதங்கணுன்றது இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாக்க போதும். இதில் கொஞ்சமாக சால்ட்டு ரெசிபிக்காக எடுத்து வச்சுருக்கிறதுல கொஞ்சம் இதுலேயும் போட்டுக்கலாம். மிச்சம் வந்து மாவில் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பாதி வதங்கினதுக்கப்புறமா முருங்கைக்கீரை ஒரு கொஞ்சம் ஒரு பிடி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
முருங்கைக்கீரை வந்து ராகி ரொட்டியில் போட்டு செஞ்சீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டு. இது வந்து ஒரு 2 நிமிஷம் வதங்கினாக்கே போதும், இந்த இலையெல்லாம் வதங்கிடும். திரும்பவும் நம்ம மாவோடு சேர்த்து இதில் தோசைக்கல்லில் போட்டு வேக வைக்கிறதுனால எல்லாமே நல்லா வேகணுன்றது கிடையாது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2-3 டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஆஃப் பண்ணிட்டதுக்கப்புறமா தான் இதை சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தேங்காய் துருவல் போட்டுட்டு இதை எடுத்து இந்த மாவில் போட்டு, இது வந்து ஒரு 200 கிராம்ஸ் ராகி மாவு தான் இதில் போட்டிருக்கேன். இதுவே உங்களுக்கு ஓரளவுக்கு சின்ன சின்னதாக செஞ்சாக்க இதுவே 4-5ன்னு வரும். இதில் மிச்சம் இருக்கிற சால்ட்டு ஆட் பண்ணிடலாம். இது தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப தொள தொளான்னு ஆகிட்டா ரொட்டி தட்ட வராது. கொஞ்சம் பார்த்து பார்த்து சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் இது மாவையும் சேர்த்து போட்டுக்கலாம். இது பிசைஞ்சிடலாம். அதில் வெங்காயத்தில் ஒரு ஈரத்தன்மை இருக்குது இல்லைங்களா, அது நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் தெளித்து தெளித்து இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இது வந்து ராகி ரொட்டினா யார் செய்கிறது, இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும் குழந்தைங்களாகட்டும் கஷ்டப்படுவாங்க. நம்ம கொஞ்சம் நல்லா சாஃப்டாக செஞ்சு கொடுத்தோம்னாக்கா அது கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, இது மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு அரை ஸ்பூன் ஆயில் கொஞ்சம் விட்டுட்டு இப்போ நம்ம இதை எவ்வளோ உருண்டைகளாக ஒன்றும் போட்டுக்கலாம். இதை வெறும் ராகி மாவு மட்டும்தான் இது, வேறு எதுவும் இதில் சேர்க்கலை. பார்த்திங்களா, 5 வந்திருக்கு. இதே இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. 2 பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக இருக்கும். கொஞ்சம் வாழை இலை தட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வாழை இலை. இதில் வந்து ஒரு ட்ராப் ஆயில் வந்து இதில் போட்டுட்டு இப்போ நம்ம இதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு தண்ணியை தொட்டு தொட்டு நம்ம இது கொஞ்சம் பண்ணினோம்னா நம்மளுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது தட்டிட்டு நம்ம தோசைக்கல் காய வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதில் போட போகிறோம். இதை வந்து நம்ம காஞ்சதுக்கப்புறம் இதை போட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டுடணும். இதை விட்டுட்டு வாழை இலையில் செஞ்சால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி செய்ய முடியும். அதனால் போட்டு விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். வாழை இலை இல்லாதவங்க வீட்டில் டிஷ்யூ பேப்பர் இருந்ததுனாக்கா, பட்டர் பேப்பர் அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பழைய காலத்து மெத்தட். வாழை இலை வந்து இந்த இதில் அப்படியே போட்டு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லாதவங்க நீங்கள் இப்போல்லாம் கடையில் டிஷ்யூ பட்டர் பேப்பர்லாம் கிடைக்கிது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே அது வேகிறதுக்குள்ளே நம்ம இன்னொன்று தட்டிக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும் வேலை. அது வெந்துகிட்டே இருக்கும்போது நம்ம இதையும் கூட கூட செஞ்சுட்டு இது லைட்டாக தண்ணி தொட்டால் போதும். நல்லா அப்படியே இது மாதிரி லைட்டாக இந்த முன்னாடி அந்த 5 விரலில் வேறு 4 விரலை நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து நல்லா இது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இன்னொன்று போடலாம். ஒரு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது வந்து இதுக்கெல்லாம் ரொம்ப ட்ரைனிங் எடுத்துக்கணுன்றதெல்லாம் இல்லை. தாராளமாக புதுசாக சமைக்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இது திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சோம்னா சூப்பராக வெந்துடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் இது வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ராகி ரொட்டி ரொம்ப நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள். கஷ்டமே இல்லாமல் செஞ்சு முடிச்சாச்சு. டோட்டலாக சேர்த்து 4 மஸ்ட்டு மாவு எண்ணெய் போட்டது எல்லாமே டோட்டலாக சேர்த்து ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் தான் ஆயில். இதில் ஆயில் அதிகமாக சேர்க்கவே இல்லை. இது வந்து ஹெல்த்தியான ஒரு ரெசிபின்றதுக்கு இதுவுமே ஒரு எக்ஸாம்பிள். அதிகமான ஆயில் தேவைப்படுறது இல்லை இதுக்குமே. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வந்து நல்லா காம்பினேஷன். இதுக்கு வந்து அதை வந்து தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ராகி ரொட்டி வாழை இலை கிடச்சிதுன்னா வாழை இலை செய்யுங்க, இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் அந்த மாதிரி பட்டர் பேப்பர் எதான வச்சு செய்யுங்க. ரொம்ப நல்லா வருது. இன்னொரு நல்ல ரெசிபியோடு நம்ம திரும்பவும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.